அனைவருக்கும் வணக்கம். Packiam Payanulla thagavalgal சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு இன்று அறிவித்துள்ள முக்கிய அறிவிப்புகள் தான். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல முக்கியமான தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் முக்கிய அறிவிப்பு, பாக்ஸ்கான் நிறுவனத்தின் 15,000 கோடி முதலீடு. பன்னாட்டு மின்னணு சாதன உற்பத்தி நிறுவனமான பாக்ஸ்கான் 15,000 கோடி முதலீடு செய்யவும் 14,000 பொறியியல் வேலை வாய்ப்புகளை உருவாக்கவும் ஒப்புதல் அளித்துள்ளது. இது மாநிலத்தின் மின்னணு மற்றும் மேம்பட்ட உற்பத்தி துறைக்கு ஒரு பெரிய ஊக்கத்தை அளிப்பதாக கருதப்படுகிறது. இரண்டாவது அறிவிப்பு, 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து. தமிழ்நாடு பள்ளி கல்வியில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் விதமாக தமிழ்நாடு பள்ளி கல்விக் கொள்கை 2025 என்ற புதிய திட்டம் நடைமுறைக்கு வருகிறது. இது தொடர்பாக தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இந்த அரசாணையின்படி மாணவர்களின் சுமையை குறைக்கும் மற்றும் அவர்கள் மேல்நிலை கல்விக்கு தயாராவதை தீவிரப்படுத்தும் முக்கிய மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி புதிய கல்விக் கொள்கை 2025இன் கீழ் இனிமேல் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் மட்டுமே நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 2025-26 கல்வியாண்டு முதல் மேல்நிலை முதலாம் ஆண்டுக்கான பொதுத் தேர்வு இனிமேல் தனியாக நடத்தப்படாது என்றும், மேல்நிலை இரண்டாம் ஆண்டின் பொதுத் தேர்வில் மட்டுமே மொத்த மதிப்பெண்கள் கணக்கிடப்படும். 11ஆம் வகுப்பில் மாணவர்கள் எடுக்கும் மதிப்பெண்கள் இனிமேல் பொதுப்பட்டியலில் சேர்க்கப்படாது என்றும், அதனால் அம்மாணவர்கள் தேர்வு எழுதி தேர்ச்சி பெறுவது கட்டாயமாகும். 2017-2018 கல்வியாண்டு முதல் அறிமுகப்படுத்தப்பட்ட 11ஆம் வகுப்பு மதிப்பெண்களை பொதுப்பட்டியலில் சேர்க்கும் முறை இந்த புதிய அரசாணையின் மூலம் நீக்கப்பட்டுவிட்டது. இதுவரை 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுடன் சேர்த்து 5 துணைத் தேர்வுகள் எழுத வாய்ப்பு வழங்கப்படும். 2030ஆம் ஆண்டுக்கு மேல் இந்த துணைத் தேர்வுகள் நீக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இந்த அரசாணை கொண்டு வரப்பட்டதன் அடிப்படை நோக்கம் குறித்து தமிழக அரசு ஏற்கனவே தனது கல்விக் கொள்கை அறிவிப்புகளில் விளக்கியுள்ளது. 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மதிப்பெண்களை 12ஆம் வகுப்புடன் சேர்த்து கணக்கிடும் போது மாணவர்கள் 2 ஆண்டுகளுக்கு தொடர்ந்து அதிக மன அழுத்தத்தில் இருந்தனர். இந்த புதிய முறை மாணவர்களின் தேர்வுச் சுமையை குறைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேல்நிலை முதலாம் ஆண்டு பாடத்திட்டத்தின் முக்கியத்துவத்தை குறைத்து விடாமல் 11ஆம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெறுவதை மட்டும் கட்டாயப்படுத்துவதன் மூலம் மாணவர்கள் 12ஆம் வகுப்புக்கான அடித்தளத்தை மன அழுத்தமின்றி பலப்படுத்திக் கொள்ள முடியும் என்றும், 11ஆம் வகுப்பு முடித்த பின் மாணவர்கள் JEE, NEET போன்ற உயர்கல்விக்கான போட்டித் தேர்வுகளுக்கு தயாராவதில் அதிக கவனம் செலுத்த இந்த முறை உதவும் என அரசு நம்புகிறது.
மூன்றாவது முக்கிய அறிவிப்பு சிரேசன் ஃபார்மாவின் உரிமம் ரத்து. மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து குடித்து குழந்தைகள் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து சர்ச்சைக்குரிய மருந்தை தயாரித்த காஞ்சிபுரத்தில் உள்ள சிரேசன் ஃபார்மா நிறுவனத்தின் உற்பத்தி உரிமத்தை தமிழ்நாடு அரசு ரத்து செய்தது. அந்நிறுவனம் நிரந்தரமாக மூடப்பட்டுள்ளது. அடுத்த முக்கிய அறிவிப்பு கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு சி.பி.ஐ.க்கு மாற்றம். கரூர் கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த வழக்கில் சி.பி.ஐ. விசாரணைக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. கரூரில் த.வெ.க. தலைவர் விஜய் மேற்கொண்ட பிரச்சார கூட்டத்துக்கு வந்தோரில் 41 பேர் நெரிசலில் சிக்கி உயிரிழந்தனர். இந்த வழக்கை விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் ஆணையத்தை நியமித்து, இதற்கிடையே வழக்கு தொடர்பான கரூர் போலீசாரின் விசாரணைக்கு தடை விதித்த சென்னை உயர்நீதிமன்றம் வடக்கு மண்டல ஐ.ஜி. அஸ்ரா கர்க் தலைமையில் சிறப்பு விசாரணை குழுவை அமைத்து உத்தரவிட்டது. விசாரணை அஸ்ரா கர்க்கும் கரூருக்கு சென்று உயிர் பலிக்கு காரணம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டார். சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை ஏற்காத த.வெ.க. தரப்பு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. சிறப்பு விசாரணைக்குழு அமைத்து உத்தரவிட்டது தவறு, நடந்த சம்பவத்தை சி.பி.ஐ. விசாரணைக்கு விட வேண்டும் என்று முறையிட்டனர். உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் அதிகார வரம்பிற்கு உட்பட்ட வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் விசாரித்தது என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். இந்த விஷயத்தில் சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவும், சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை இரு நீதிபதிகள் அமர்வு விசாரித்து பிறப்பித்த உத்தரவும் முரண்பட்டு இருக்கின்றன. இதில் நீதிமன்ற நடைமுறைகள் முறையாக பின்பற்றப்படவில்லை என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மகேஸ்வரி மற்றும் அஞ்சாரியா ஆகியோர் கருத்து தெரிவித்து வழக்கு விசாரணையை முடித்து தீர்ப்பை தள்ளி வைத்தனர். அதிரடி உத்தரவு இந்த வழக்கின் தீர்ப்பு இன்று, அதாவது அக்டோபர் 13 வெளியானது. சி.பி.ஐ. விசாரணைக்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். அடுத்ததாக முக்கிய அறிவிப்பு சட்டப்பேரவை கூட்டத்தொடர். மாநில சட்டப்பேரவையின் மழைக்கால கூட்டத்தொடர் நாளை, அதாவது அக்டோபர் 14 2025 தொடங்குகிறது. இதில் எதிர்க்கட்சி ஆளும் திமுக அரசை பல பிரச்சனைகளில் கேள்வி எழுப்ப வாய்ப்புள்ளது. வானிலை அறிவிப்பை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் அக்டோபர் 13 வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 16லிருந்து 18க்குள் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தீபாவளி குறித்து தமிழக அரசின் முக்கிய அறிவிப்பு. தீபாவளி பட்டாசு கடைகள் வரவிருக்கும் தீபாவளி பண்டிகையை ஒட்டி தமிழ்நாட்டில் 6000 பட்டாசு கடைகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். வீடியோவுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.